நடிகர் விஜய் கட்சி தொடங்கியதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நடிகர் விஜய் கட்சி தொடங்கியதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், வணக்கம். நடிகர் விஜய் கட்சி தொடங்கியதற்கு அண்ணாமலை வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. நாடாளுமன்ற தேர்தலுக்கான அந்த ஒரு பக்கம் இருந்துட்டு வர சூழல்ல தமிழகத்தினுடைய பிரதான கட்சி திமுக, அதிமுக அப்படின்னு இருக்கிறப்ப தேமுதிக, பாஜக இந்த மாதிரியான கட்சிகள் ஒரு பக்கம் அவங்களுடைய தேர்தல் பணிகளுக்காக செயல்பட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நேரத்துல ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது எல்லார் மத்தியிலுமே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாம் தேதி கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பார்க்கும் பொழுது விஜய் சார்புல இருந்து, நடிகர் விஜய் சார்புல இருந்து கட்சி தொடங்க இருக்கிறதுக்காகவும் அதுக்கான பேர் வைக்கப்பட போறதாகவும் தேர்தல் ஆணையத்துல வந்து பதிவிட போறதா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கான பொதுச் செயலாளர்களாகட்டும், கதை கட்சியினுடைய தலைவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளை தீர்மானிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்ததா சொல்லப்படுது. அதன் அடிப்படையில இன்னைக்கு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நடிகர் விஜய் அவருடைய சமூக வலைதள பக்கத்துல அறிக்கை தானா வெளியிட்டு கட்சியினுடைய தலைவர்ன்ற பெயர்ல தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை தொடங்கி இருக்கிறதா வந்து அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. இது பல்வேறு திரை பிரபலங்களாகட்டும், அரசியல் முக்கிய பிரபலங்கள பிரமுகர்களாகட்டும், அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியில வந்து நிறைய பேர் வந்து நடிகர் விஜய்க்கு பாராட்டு தெரிவித்து அவருடைய அரசியல் பயணத்திற்கான வரவேற்பு அப்படிங்கிறத கொடுத்திருந்தாங்க. இந்த வகையில பார்க்கும் பொழுது தமிழகத்துல பாஜக மாநில தலைவரா இருக்கக்கூடிய அண்ணாமலை நடிகர் விஜயினுடைய இந்த அரசியல் பயணத்திற்கு வரவேற்பு கொடுக்கக்கூடிய விதமா வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா அவருடைய எக்ஸ்தல பதிவு அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது, தமிழக மக்களை சுரண்டி சுரண்டி கொண்டிருக்கும் ஊழல் அரசியலுக்கு எதிராகவும் பாகுபாடற்ற நேர்மையான அரசியல் மாற்றம் உருவாக்க உருவாகவும் மக்களுக்காக பணியாற்ற தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் புதிய கட்சி தொடங்கியிருக்கும் சகோதரர் திரு விஜய் அவர்களை வாழ்த்தி வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்லிட்டு ஆஹ் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னுடைய எக்ஸ்தல பதிவுல விஜயை வாழ்த்தி வரவேற்றிருக்கிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த அரசியல் களம் அப்படிங்கிறது சூடு பிடிச்சிருக்கிற நேரத்துல விஜய் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்து என்னன்னா, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கு ஆதரவாகவும் செயல்பட போறதில்ல, அது மட்டும் இல்லாம அவங்க இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி போட்டியிட போறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தான் இது இருக்கு. அதனால கட்சி தொடங்கக்கூடிய நிலையில யாரா இருந்தாலும், எந்த விதமான கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, முக்கிய பிரமுகர்களாக இருந்தாலும் சரி, நடிகர் விஜயை பாராட்டி வரவேற்கக்கூடிய விஷயங்களை பார்க்கிறோம். இனி அடுத்தடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் போட்டியிட நேர்ந்தால் அந்த களம் சூடு பிடிக்கும். அது எந்த மாதிரியான ஒரு விஷயமா பார்க்கப்படும் அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்போதைக்கு விஜய் தொடங்கி கட்சிக்கு பல்வேறு பேர் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நிலையில அண்ணாமலை அவர்களும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.